முகம் அழகு யாருக்கு? பொதுவாக அழகு அப்படின்னு வந்துட்டாலே சுக்கிரனும் சந்திரனும் தான் அதுக்கு உண்டான அதிபதிகள். இந்த அழகு கொடுக்கறதுல அவங்க ஸ்பெஷலிஸ்ட். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியோ இரண்டாம் அதிபதியோ இல்லை உங்கள் லக்ன புள்ளியோ சுக்கிரனோட சாரத்திலேயோ பரணி பூரம் பூராடத்திலேயோ ரோஹிணி ஹஸ்தம் திருகோணத்திலேயோ விழுந்தாலோ இல்லை உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஒரு குறைந்தபட்ச நல்ல வலுவில் இருக்கிறாங்க, திக்பலம் அப்படிங்கிற மாதிரி வலுவிலையோ இல்லை ஆட்சி உச்சம் மூல திரிகோணத்தில் இருந்துட்டாலோ உங்களுக்கு அவங்கள் கொடுக்க வேண்டிய அந்த முக வசீகரத்தை அழகை கொடுக்க தயங்குவதில்லை. மீனத்தில் சுக்கிரன் இருந்தாலோ, ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்தாலோ, துலாத்தில் இருந்தாலோ, கடகத்தில் இருந்தாலோ இந்த அமைப்பு மிக வெகுவாக வெளிப்படும்.